என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறள்களின் கதைகளுக்கு பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பிறனில் விழையாமை அதிகாரத்தில் குறள் 5, இது எண்ணிக்கைப்படி 145ஆம் குறள். குறள் என்னவென்றால், எளிதென இல்லிறப்பான் எய்து மெஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. இதன் பொருள் என்னவென்றால், அடைவது எளிது என எண்ணி அடுத்தவன் மனைவியுடன் தவறான தொடர்பு கொள்பவன் சாகாமல் எப்போதும் நிற்கும் பழியை பெறுவான். கதையை பார்ப்போம். உங்க கம்பெனி ஃபேமிலி மீட் ஏன் இப்பெல்லாம் நடக்கிறது இல்லை? 3-4 வருடம் முன்பு உங்க முதலாளி மேனேஜர் எல்லாம் ஏற்பாடு செய்து ஆபீஸில் உள்ள 50-60 குடும்பங்களோட பார்ட்டி கொடுத்து அன்பா இருந்தாங்களே, எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. ஏன் நடத்தல? கம்பெனிக்கு ஏதாவது நஷ்டமா என்று கனகா கணவன் மகேந்திரனிடம் கேட்டால், என்னமோ தெரியல, இப்பெல்லாம் மேனேஜர் சோமசுந்தரம் முதலாளி சாம்பசிவம் இருவரும் ஏழாம் பொருத்தம் போல் மனக்கசப்பில் உள்ளதாக தெரிகிறது. சோமசுந்தரம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கிறார். முதலாளி ஆபீஸ் வர்றது குறைஞ்சிடுச்சு. கம்பெனி நல்லா தான் ஓடுது. Company cosmetics, soap, ladies fancy பொருட்கள் எல்லாம் எக்ஸ்போர்ட் கூட ஆகுது என்றார் மகேந்திரன். மேலும் சோமசுந்தரம் மேனேஜரை விரும்பும் உதவியாளர் என்பதால் அவரது வீட்டிற்கு சென்று வேலையில் அதிக நேரம் உதவியுள்ளார். அவரது மனைவி மிர்னாலினி படித்தவர், சோசியல் டைப். அங்கு சென்றால் மிர்னாலினி மகேந்திரன் குடும்பம் குழந்தைகளை எல்லாம் அக்கறையாக விசாரிப்பார். உபயோகத்தின் நல்ல நிலையில் உள்ள எலக்ட்ரானிக் உபயோகப் பொருட்கள் மற்றவற்றை தான் புதிதாக லேட்டஸ்டாக வாங்கிவிட்டால் அவற்றை இவர்கள் குடும்பத்திற்கு கொடுத்து விடுவார். அன்று வேலை காரணமாக மகேந்திரன் சோமசுந்தரம் இல்லம் செல்ல ஆபீஸில் காத்திருந்த போது ஹாலில் மேனேஜர் மனைவியுடன் பேசியது காதில் விழுந்தது. முதலாளி சாம்பசிவம் புதிதாக கட்டிய பங்களா கிரகப்பிரவேசம் செய்கிறார், அழைத்திருப்பார் என்று மேனேஜர் சொல்ல, அழைக்க வருகிறார் என்று மேனேஜர் சொல்ல, மனைவி மிருணாளினி, அங்கெல்லாம் நான் வரல, நீங்க மட்டும் போங்க, பொம்பளைங்க போகாம இருந்தா நல்லது என்றாள். சோமசுந்தரம் பதில் பேசாமல் இருந்து விட்டார்.
மகேந்திரன் வேலை முடிந்ததும், சார், முதலாளி பங்களா கிரகப்பிரவேசத்திற்கு நமக்கெல்லாம் கிஃப்ட் உண்டா என்று கேட்டார். ஆமா, அது ஒண்ணுதான் பாக்கி. நான் இன்னும் 6 மாதத்துல வாலண்டியர் ரிட்டையர் ஆகப் போகிறேன். அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். பணம் இருந்தா போதுமா, குணம் வேண்டாமா என்று சோமசுந்தரம் கூறினார். மகேந்திரன் முழிக்க, உங்க முதலாளி வெளியே வேற மாதிரி, உள்ளே வேற மாதிரி குணம் கொண்டவர். முதலாளி மனைவி சாந்தம்மா புண்ணியத்துல ஏதோ ஓடுது. வேலையை விட்டு எப்போ போயிருப்பேன். சாந்தம்மா தான் தடுக்கிறாங்க. ஃபேமிலி மீட் விழா கொண்டாட்டம் என்று சொல்றது. அப்ப அங்க வர்ற சோசியலா அழகா சோக்கா இருக்க பழகிற பெண்களை கண்டு அவர்களை விருந்துக்கு என் கெஸ்ட் ஹவுஸ் வீட்டுக்கு அழைத்து அந்யோன்யமாக பழகி முடிந்தால் உபயோகப்படுத்திக் கொள்ள முதலாளி பார்ப்பார். சாந்தம்மாவும் நானும் பல சமயம் இம்மாதிரி வந்த பிரச்சனைகளை சமாளித்துள்ளோம், மற்றவர்களை காப்பாற்றியுள்ளோம். மிருணாளினி கூட இப்படி தப்பியவள்தான். ஏதாவது முதலாளியிடம் கேட்டால் கம்பெனி விளம்பரத்திற்கு அழகான பெண்களை செலக்ட் செய்ய முயன்றதாக சொல்வார். ஒன்று இரண்டு பாதிப்புகளும் சமீபத்தில் நடந்துவிட்டன என்று கூறி மிகவும் வருந்தினார் மேனேஜர். மேலும் அவர், என்னை பொறுத்தவரை நம் கலாச்சாரத்தில் தொட்டு பேசுவது, பெண் அழகை கொச்சையாக அவளிடமே வர்ணிப்பது, அவள் விரும்பியவற்றை தந்து தன் வசப்படுத்துவது, மது போன்ற பழக்கங்களுக்கு உள்ளாக்குவது யாவும் குற்றமே. இதற்கு மேலும் தவறாக பயன்படுத்தினால் ஐம்புலன் அடங்காமை பேரழிவில் முடியும். சமீபத்தில் சாம்பசிவம் மனைவி தன் கணவன் ஆரோக்கியம் கெட்டு வருவது குறித்தும் அவரது குணக்கேடு பற்றியும் விஷயம் பரவுவது பற்றியும் சொல்லி அழுதார். முதலாளி சாம்பசிவத்தின் சூழ்நிலை தற்போது இப்படி உள்ளது என்று கூறினார். மேனேஜர் என்ற முறையில் பலரின் பலவித பலிபாவ கேள்விகளுக்காக பதில் அளிக்க முடியவில்லை, பிறரை காப்பாற்ற முடியவில்லை. நான் விலகுகிறேன் சில மாதங்களில் என்றும் அவர் கூறினார். மகேந்திரன் அதிர்ந்து, இவ்வளவுதானா பெரிய மனிதர்கள் செய்கை என்று எண்ணி வீட்டிற்கு சென்றார். மேனேஜர் முதலாளி ஏழாம் பொறுத்த காரணம் எப்படி வெளியே சொல்ல முடியும்? காலத்தின் கோலத்தில் அமைதியே நல்லது என்று அவர் மகேந்திரன் இருந்தார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, இன்றைய நாகரிக காலத்தில் பழக்கங்கள், பேச்சுக்கள் யாவும் ஓரளவு அந்யோன்யமாக உள்ளன. அது காலத்தின் கட்டாயம் என்று கூட கூறலாம். அதற்காக அந்த அந்யோன்யமான ஒரு சூழ்நிலைகளை நாம் தவறாக எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்திக் கொள்ள முயலக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நாகரிக பண்பாட்டிற்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். இதனை இருபாலரும் உணர வேண்டும். அப்பொழுதே சமுதாயம் நல்லபடி இருக்கும் என்று திருவள்ளுவர் கருதி வாழ்நாள் முழுவதும் சாகா பள்ளி கூடாது என்பதற்காக இந்த அளவு அவர் குறளில் கூறுகிறார். இதை நாம் சிந்திப்போம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளில் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்குறளில் இக்கதையில் வரும் படங்களும் கதையும் கற்பனையானவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். மனம் மகிழும் முருகனருளால் தமிழ் மேலும் வளர வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.